ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். அப்படி இப்படி ஒரு மாதம் ஓடிப்போச்சு. சரி, இந்த ஒரு மாதத்துல என்ன நடந்தது, ஏது நடந்தது, சரி பரவாயில்ல. இப்போ ரெண்டாவது மாதம் என்னென்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். நிறைய பேர் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, அது ரொம்ப பெரிய பாக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக இந்த பிப்ரவரி மாத பலன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாத கிரக நிலைகள், கிரகங்கள் வந்து ஒரு இந்த மாதம் மாதம் நகர்றது பாருங்க, அதில் ஒரு 4 கிரகங்கள் சுழற்சி இருக்குது, பெயர்ச்சிகள். எப்படி அப்படின்னா, இந்த புத பகவான் மாத ஆரம்பத்தில் மகர ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் தான், 3/2/2026 கும்பராசிக்கு வந்துடுறார். அதுக்கப்புறம் 25/2/2026 இந்த மாதம் முழுவதும் வக்ரகதியிலே இருக்கார், வக்ர ஆரம்பம். அதே மாதிரி 1 ஆயிடுத்தா 2, அடுத்தது யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்திலிருந்து ஒரு 4 நாள் தான் மகர ராசியில இருக்கார். அதுக்கப்புறம் மாதம் முழுவதும் அவர் வந்து கும்பராசியில இருக்கார். அடுத்தபடியாக சூரிய பகவான், பிதாமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மாத ஆரம்பத்தில் மகர ராசியில இருக்கார். 13/2/2026 அவரும் கும்பராசிக்கு வந்துடுறார். அடுத்தபடியாக செவ்வாய் மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசியில உச்சமடைந்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறவர் 23/2/2026 அவரும் கும்பராசிக்கு வந்துடுறார். ஸோ இந்த 4 கிரகங்களும் அப்படியே இந்த மாதம் அப்படியே வந்து கும்பராசிக்கு வந்துடுறாங்க. சனீஸ்வர பகவான் அதே மீன ராசியில தான் இருக்கார் மாதம் ஃபுல்லாக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதே மிதுன ராசியில வக்ரகதியில தான் இருக்கார். பார்வையும் பார்த்தீங்கன்னா துலாமில் தனுசு கும்பம் ஆகிய ராசிகளில் விழருது. அடுத்தபடியாக ராகு கும்பராசியில தான் இருக்கார். கேது சிம்ம ராசியில தான் இருக்கார். இதுதான் இந்த மாத கிரக அமைப்புகள். அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கும்போது மாத ஆரம்பத்திலே தைப்பூசம் வந்துடுறது. தைப்பூசம் ரொம்ப அற்புதமான இது முருகப்பெருமானுக்கு, உங்களுக்கே தெரியும். முருகனுக்கு வேல் வழங்கிய ஒரு நாள். அதாவது அம்பிகை வந்து வேல் வழங்குறா. எங்க சிக்கல் அது இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானுக்கு அந்த வேல் கொண்டு கொடுக்கும்போது முகத்தில் அப்படியே பனி துளி போல வேர்வை அப்படியே வழியும். அது வந்து இன்னமும் நடந்துட்டு இருக்கு. அது பெரிய அதிசயம். அந்த வேல் கொடுக்கும்போது அப்படியே அந்த வேர்வை வர்றது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அவ்வளோ சக்தியாம் அந்த வேல் வந்து அவ்வளோ பலம். அதனாலே அதை வாங்கும்போது அந்த உஷ்ணம் தெரியறதான், அப்படி ஒரு ஐதீகம். ஆக இந்த பிப்ரவரி மாத கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கும்பராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். இந்த பிப்ரவரி மாதம் கிரகங்கள் எப்படிப்பட்ட சூழல்ல இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல உங்களோட ராசிநாதன் சனீஸ்வர பகவான், அவர் எங்க இருக்காருன்னா உங்களோட தன வாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துல இருக்கார். அடுத்தபடியா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் வக்ரகதியில இருக்கார். வக்ரகதியில இருந்தாலும் பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானத்துல விழருது, லாபஸ்தானத்துல விழருது, உங்க ஜென்மஸ்தானத்துல விழருது. ரொம்ப விசேஷம். ஏன்னா ஜென்மராசியை குரு பார்க்கறது அவ்வளோ விசேஷம். குரு பார்க்க கோடி நன்மை. அடுத்தபடியாக உங்களோட சகாயாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் உச்சமடைந்து உங்களோட விரயராசியில இருக்கார். அடுத்தபடியா 23/2/2026லேருந்து ஒரு ஜென்மராசிக்கு வந்து ராகுவோட சேர்ந்துடுறார். உங்க ஜென்மராசியில ராகு உட்கார்ந்துட்டு இருக்கார், புரியுறதா? சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் மற்றும் பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான புத பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜென்மராசியில இருக்கார். ஆனால் ஜென்மராசியில ரெண்டு பேரும் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஜென்மராசியில இருந்துட்டு ஏழாம் பார்வை உங்க ஏழாம் பார்வையா உங்களோட களத்திரஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். ஆனால் ராகு அங்கே சேர்ந்திருக்கார், சரியா? அடுத்தபடியாக சூரிய பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி. அவர் என்னன்னா 12ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் உங்களோட விரயஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் உங்களோட ஜென்மராசிக்கு வந்து ராகுவோட சேர்ந்துடுறார். இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்த கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல 2 கிரகங்கள் உங்க ஜென்மராசியில இருக்காங்க. யாரு? சுக்கிரன், புதன். அங்க ஏற்கனவே ராகு இருக்கார், சரியா? அடுத்தபடியா 13ஆம் தேதியிலேருந்து சூரியனும் உங்க ஜென்மராசிக்கு வந்துடுறார். 23ஆம் தேதியிலேருந்து செவ்வாய் பகவானும் உங்களுக்கு ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஆக 4 கிரகங்கள் அங்க ஜென்மராசியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட டென்ஷன். ஆனா ஒரு பெரிய மாற்றம் என்ன தெரியுமா? இந்த குரு பகவான் 9ஆம் பார்வையை உங்கள் ஜென்மராசியை பார்க்கறது தான் பெரிய ட்விஸ்ட்டு, பெரிய சந்தோஷம். சமாளிப்பீங்க. என்ன டென்ஷன் வந்தாலும் போடா அப்படின்னு கவலைப்படாம தைரியமா இறங்குவீங்க. சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சாயா கிரகங்கள் ராகு உங்க ஜென்மராசியில இருக்கார், கேது களத்திரஸ்தானத்துல இருக்கார். அங்கதான் நீங்க கவனிக்கணும். இந்த கேது வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ஏதாவது மருத்துவ செலவுல இருந்து கரெக்டாக எடுங்க. அதுமாதிரி நண்பர்கள் விஷயத்துல தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து அனாவசியமா பேசி தீர்த்துக்கங்கிறத விட அனாவசியமா தர்க்கம் குதர்க்கம் இந்த மாதிரி இதெல்லாம் பேச வேண்டாம். விதண்டாவாதமாக பேசுவா பாருங்க, அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா சில சமயம் அது பிரச்சனையாக கொண்டு போகும்.
இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். தனவரவு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த சனி பகவான் உங்களுக்கு ராசிநாதன் அப்படிங்கிறதுனால ஏழரை சனி அப்படின்னாலும் நீங்கள் இந்த பாத சனியாக இருக்கார். அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருந்தாலே, உழைத்தாலே உங்களுக்கு வெற்றி. ஆனால் இந்த வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது உச்சிதம். கவனமாக இருக்கணும். அதுமாதிரி இந்த டயபெட்டிக் பேஷண்ட் அப்படிலாம் அவெல்லாம் கொஞ்சம் கால் விஷயத்தில் கவனமாக இருக்கும், பாத விஷயத்தில் கரெக்டாக. மற்றபடி உங்களுக்கு பொருளாதாரம் ஓரளவுக்கு அப்படியே ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். ஏன்னா இந்த கும்பராசி என்பவர்கள் எப்பவுமே உழைக்கிறதுக்கு அஞ்ச மாட்டீங்க. லேசினஸ் அப்பப்போ இருக்குமே தவிர சில நேரங்களில் தடாலடியாக இருப்பீங்க. அந்த தடாலடி உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா கும்பராசி என்பவர்கள் எப்பவுமே வந்து உயர்ந்த இடத்துல இருக்கணும்னு நினைப்பீங்க. கும்பம் போல் உயர்ந்து நிற்க வேண்டும் அப்படின்னு. அப்ப அந்த உயர்ந்து நிற்க வேண்டிய இடத்துக்கு நீங்க வரத்துக்கு எப்படி கடுமையா பாடுபடணுமோ அதை பாடுபடுவீங்க. அந்த பாடுபடல் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம் அப்படின்னாலும் வக்கரகதியில் இருக்கார். குழந்தைகளின் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணணும்னா ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்டு வாங்க. பயணங்கள், புனித பயணங்கள், புனித யாத்திரை இதெல்லாம் எடுத்துக்கங்க, ரொம்ப அற்புதம். ஆனாலும் குருவோட பார்வை பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானத்தில் விழுது. தந்தையார் மூலமாக ஆதரவு இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். வம்பு வழக்கல்ல வெற்றிகள் கிடைக்கும். அடுத்த பார்வை உங்களுக்கு லாபஸ்தானத்தில் விழுது. தொட்டதெல்லாம் பொன்னாகும். 11ஆம் இடத்துல குரு பார்வைப்பட்டாலே ரொம்ப விசேஷம். தொழில் வியாபாரம் ஏற்றம், உத்தியோகம் முன்னேற்றம் எல்லாமே. அடுத்தபடியாக பெரிய விஷயம், இந்த ஜென்ம ராசியில மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. என்ன அப்புறம் 13ஆம் தேதியிலேருந்து சூரியனும் சேர்ந்துடுறார். 23ஆம் தேதியிலேருந்து செவ்வாயும் சேர்ந்துடுறார். அங்கே ராகு ஆல்ரெடி அங்கே ஆணி அடித்து உட்காந்துட்டு இருக்கார், ஸ்ட்ராங்காக இருக்கார். இவங்க எல்லாரும் அப்பப்போ போய் எல்லாரும் சேர்ந்துக்கிறாங்க. ஆனால் ராகுவோட சூரியன் சேர்றது உச்சிதமா இல்லை. செவ்வாய் சேர்ந்தால் இன்னும் அதிகமாகும். ஆனால் என்ன பெரிய பாக்கியம் என்னென்னா, குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். அதான் பெரிய பாக்கியம். குரு பகவான் பார்த்தாலே கோடி நன்மை. எந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட சூழலில் இருந்தாலும் வெற்றிகள். அப்போ வெற்றிகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு மாதம். வெற்றி தான். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்னு பாட போறீங்க. அடுத்தபடியா இந்த கேது வந்து கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. பேசுற வார்த்தைகள்ல கவனமா இருங்க. புதுசா உத்தியோகம் தேடுறல அதை கொஞ்சம் கவனமா எடுத்துக்கிறது நல்லது. எப்படின்னா சில பேர் வந்து கிடைச்ச வேலையை பிடிச்சிப்போம் அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு போயிடுவீங்க. அப்புறம் அங்கே போகணுன்னு என்னடா அது இவ்வளோ குறைச்சலாக இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இந்த உத்தியோகம் சிறப்பாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க.
நீங்கள் இந்த மாதம் முற்றூடும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை எள் தீபம் போடுங்க, முடிஞ்சு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். தினம்தோறும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நமக. தினந்தோறும் 108 தடவை சொல்லுங்க, ரொம்ப அற்புதம். உங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் உண்டாகும், முன்னேற்றங்கள் உண்டாகும், இனிமையான மாற்றங்கள் உண்டாகும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உயர்வான ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.